வணக்கம். இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ரெண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துக்கு ரெண்டு மாடுகள் விற்பனை ஆகிருக்கு. வாங்க நம்ம டீட்டெயிலாக அந்த மாடை பற்றி என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம Vijay dairy farm எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா, திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி இன மாடுகள் மட்டும் பெரும்பாலும் இருக்கும். உங்களோட தேவைகளை பொறுத்து கண்டுகளோ இல்லைன்னா உங்களுக்கு தேவையான காளைகளோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணைக்கு ஏற்ற முறையில் அழகாக வாங்கி கொடுத்துருவோம். சரியா? உங்களுக்கு வந்து மாடுகளை பொறுத்தவரையில் இளம் மாடுகள் மட்டுமே நம்மகிட்ட இருக்கும், வயதான மாடுகள் இருக்காது. இன்றைக்கி இவங்க பிடிச்சிருக்கவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தலையத்து கிடேரி, அது வந்து ரைட் சைடில் இருக்குது. கருப்பில் வெள்ளை அழகான நெத்தி வெள்ளையோட நல்ல வால் நீளத்தோட நல்ல நீள காம்போடு இருக்குது. இது வந்து தலையத்து நாலே பல். அப்புறம் இன்னொரு பக்கத்தில் நிற்கிறது வந்து செவலையில் மர ரெண்டாவது ஈத்து, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு பல்லாக இருக்கும். நம்ம பார்க்கும்போது ஆறு பல்லில் இருந்துச்சு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே பார்க்கும்போது. இப்போ கடப்பல் முளைப்பில் இருந்தாலும் இருக்கலாம். சரியா? மாடுகளை பொறுத்தவரையில் ரெண்டுமே இளம் மாடுகள் தான், அருமையான இளம் மாடுகள். தீவன முறைகளுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி, எல்லா விதமான தட்பவெட்ப நிலைக்கும் சரி ஒரு சூப்பரான ப்ரீடுன்னே சொல்லலாம். எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நீங்கள் தாங்கிறதால நீங்கள் எதுக்குமே பயப்படாமல் தாராளமாக கொண்டு போகலாம். உணவு முறைக்கும் சரி நம்ம ஏற்றால வந்து நம்ம ரெடி பண்ணி தான் வச்சுருப்போம். வைக்கோல்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தீவனங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் நம்மளால் கொடுக்க முடியும். நம்ம பண்ணையில் அந்தளவுக்கு தான் தீவன வசதிகள் இருக்குது. பச்சை புல் வந்து வாரத்துக்கு ஒரு முறை நம்ம கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து நம்ம என்ன கலந்து கொடுப்போம்னு பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு, கடலை புண்ணாக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தும் தூசி. சரியா? இந்த மூணு மட்டும் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உள்ள மாடு கண்டு போடுறதுக்கு இன்னொரு பத்து நாளும், சவல மர மாடு கண்டு போடுறதுக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சி டு முப்பது நாட்களும் ஆகும். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.